ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். ரிஷபராசி அன்பர்களே, நீங்கள் ரிஸ்க் எடுப்பதில் வல்லவர்கள். கோபம் வந்தாலும் அன்பு செலுத்துவதில் யாரையும் மிஞ்சியவர்கள். எப்போதும் எல்லாவற்றிலும் முதன்மையாக இருக்க விரும்புவீர்கள். உங்கள் ராசி அதிபதி சுக்கிர பகவான் ஆவார். நீங்கள் செவ்வாய்க்கிழமையன்று மகாலட்சுமி தாயின் வழிபாட்டை மனமாற செய்து வருவதன் மூலம் நன்மைகளையும் நல்ல முன்னேற்றத்தையும் சிறப்பான செல்வ நிலையையும் பெற முடியும். ஓம் கம் மகாலட்சுமி தாயே போற்றி என்ற மந்திரத்தை உச்சரித்து அன்னையின் அருளை பெறுங்கள். சூரியன் நவம்பர் 16ஆம் தேதி துலாம் ராசியிலிருந்து விருச்சக ராசிக்கு 7ஆம் இடத்திற்கு மாறுகிறார். இது உங்களுக்கு புண்ணிய மாதமான கார்த்திகையில் புதிய அத்தியாயத்தை தொடங்குகிறது. ராசி அதிபதி சுக்கிரன் நவம்பர் 10ஆம் தேதி வரை சொந்த வீட்டில் இருப்பதால் அப்போது எடுக்கும் முயற்சிகள் வெற்றி பெறும். 10ஆம் தேதிக்கு பிறகு விருச்சக ராசிக்கு மாறினாலும் அவர் தன் சொந்த வீட்டை பார்ப்பது சிறப்பான பலன். குரு பகவான் 19ஆம் தேதி மிதுன ராசிக்கு வக்ரகதியில் பெயர்ச்சியாக போகிறார். புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சக ராசிக்கு 6ஆம் வீட்டிலிருந்து மாற்றம் அடைகிறார். சனி பகவான் நவம்பர் 12ஆம் தேதி வக்கிர நிவர்த்தி அடையப் போகிறார். சுக்கிரன் மற்றும் புதன் சேர்க்கை மதன ராஜகோபால யோகம், சூரியன் செவ்வாய் சேர்க்கை மகா யோகம் மற்றும் பிருகுமங்கல யோகம் போன்ற பல யோகங்கள் உண்டாகின்றன. இந்த கிரக அமைப்புகளால் ரிஷபராசி அன்பர்களுக்கு கிடைக்கவிருக்கும் முக்கிய பலன்கள்: குடும்ப ஒற்றுமை. 2ஆம் அதிபதி 7ஆம் இடத்தில் இருப்பதால் குடும்பத்தில் குதூகலம் நிலவும். சிறப்பான முன்னேற்றம் ஏற்படும். சண்டை சச்சரவுகள் நீங்கி மன அமைதி உண்டாகும். திருமண தடைகள் நீங்கும். கணவன் மனைவிக்குள் நல்ல புரிதல் இருக்கும். குழந்தைகள் ஐந்து குடைய குலதெய்வம் குருவின் பார்வை ராசியை பார்ப்பதால் குலதெய்வத்தின் பரிபூர்ண அருளை பெறுவீர்கள். குழந்தைகளால் மகிழ்ச்சி இருக்கும். இந்த காலகட்டத்தில் பிறக்கும் குழந்தைகள் அதிர்ஷ்டமான குழந்தைகளாக இருப்பார்கள். புண்ணியம் நிறைந்த இந்த மாதத்தில் குடும்பத்துடன் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். தடைகள் நீங்கி யோகமான வாய்ப்புகள் கிடைக்கும். சொத்து 4 உடைய சூரியன் 7ஆம் இடத்தில் அமர்வதால் வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற சொத்து சேர்க்கை ஏற்படும். சொத்து சேர்க்கை தொடர்பான தடைகள் நீங்கும். லாபம் அதிகரிக்கும். ஜாதகத்தில் சனி வக்கிரமாக இல்லை என்றால் 12ஆம் தேதி வரை செய்யும் விஷயங்களில் நன்மைகள் நிச்சயம் வந்து சேரும்.
ராசி அதிபதி நல்ல நிலையில் இருப்பதால் தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும். தொட்ட காரியத்தில் சிறப்பான பலன்களை பெறக்கூடிய யோகம் உள்ளது. கவனிக்க வேண்டிய எச்சரிக்கைகள். புதன் 6ஆம் வீட்டிற்கு வருவதால் பேச்சில் மட்டும் மிகுந்த கவனம் தேவை. கோபப்பட்டு பேசுவது, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துவது ஆகியவற்றை தவிர்க்க வேண்டும். விட்டு கொடுத்து அனுசரித்து போனால் நன்மைகளை பெறலாம். பணம் கொடுக்கல் வாங்கலில் இந்த மாதம் முழுவதும் கவனமாக இருங்கள். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடக்கும் வாய்ப்பிருப்பதால் அதில் முழு கவனத்தையும் செலுத்துங்கள். குழந்தைகள் மீது ஒரு கண் வைத்திருப்பது நல்லது. இடுப்பு வலி, அல்சர் போன்ற பிரச்சனைகள் அவ்வப்போது உடல் உபாதையை கொடுக்கலாம். செய்ய வேண்டியவை. சுக்கிரன் 10ஆம் தேதி வரை சொந்த வீட்டில் இருக்கிறார். எனவே முக்கியமான காரியங்களை 10ஆம் தேதிக்குள் திட்டமிட்டு செயல்படுத்துங்கள். வெற்றி வாய்ப்பு உறுதியாக இருக்கும். 10ஆம் தேதிக்கு பிறகு எல்லா விஷயத்திலும் கவனமாகவே செயல்பட வேண்டும். எல்லா வகையிலும் நிதானத்தை கடைபிடித்து கோபத்தை தவிர்த்து தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்கள் ரிஷபராசியாக இருந்தால் அவர்களுக்கும் பகிருங்கள். மேலும் இது போன்ற தகவல்களை பெற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.